இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இது என்னென்னு பார்க்குறீங்களா? இதாங்க சுத்தமான பசுமாட்டு பால். காலையிலங்காட்டியும் எங்கள் அம்மா பசுவில் கறந்து கொண்டாந்து கொடுத்துச்சு. இந்த பால் தாங்க ரெண்டு தங்க குட்டிகளுக்கும் ஊற்ற போகிறோம். வாங்க பார்க்கலாம். கிளிவேஸ் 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 கிளிவேஸ், தங்க குட்டிங்களா எங்கே இருக்கிறீங்க? கிளிவேஸ் கிளிவேஸ், ஒடியாங்க ஒடியாங்க, வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. கிளிவேஸ் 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 கிளிவேஸ், ஒடியாங்க ஒடியாங்க. ஏ தங்க குட்டிங்களா, குடிக்கிறீங்களா? குடிங்க குடிங்க, நல்லா ஒரு முட்டை குடிங்க. குடிச்சுப்புட்டு மியா மியான்னு கத்திக்கிட்டு தெரியுங்க. வணக்கம், நன்றி நண்பர்களே.